ராங் நம்பரா ராங்கான நபரா? கைபேசியில் தொடு திரையில் உன் படத்தை பார்த்த நான் உன் இதழோடு என் இதழ் சேர்த்து உனக்கு முத்தம் ஒன்று தரலாம் என்று நினைத்து அதை தொட்டு விட்டேன். அது காலாக சென்று விட்டது. மறுமுனையில் மாமா சௌக்கியமா என்று ஒரு பெண்ணின் குரல் ஒலிக்க ஒரு நிமிடம் நான் அதிர்ந்து விட்டேன். அதன் பிறகு நான் அதிசயப்பட்டேன். என்னவளை தவிர வேறு யாரும் என்னை இதுவரை மாமா என்ற குரலில் கூறி அழைத்தது கிடையாது. அதனால் தான் அதன் பிறகு ராங் நம்பர் என்று சொன்னேன். நான் அவள் ராங்கான நபரா என்றால் ஆமாம் என்றேன். என்னவளை தவிர மற்ற எந்த பெண்ணிற்கும் வாழ்நாள் முழுவதும் ராங்கான நபராக இருக்கவே விரும்புகிறேன் என்று நினைத்து கொண்டேன். என்னவளே அடி என்னவளே, எல்லாம் உனக்காகத்தான். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.